கால் எவ்வளோ கருத்து போயிருக்கு பாருங்கள். நாமளும் கடைக்கு போய் பெடிக்யூர் பண்ணுறோம், ஒன்றும் சரியாகலை. என்னென்னமோ க்ரீமெல்லாம் கூட வாங்கி போட்டு பார்க்குறோம், அதுவும் வேலைக்காகலை. ஆனால் வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக இந்த ஒன்றே மட்டும் யூஸ் பண்ணால் போதும், காலே அப்படியே பள பள பளன்னு மாறிடும். இதை வச்சு ஒரு 5 நிமிஷம் இப்படி நம்ம தேய்ச்சிட்டு வந்தாவே போதும். இதை குளிக்கும்போது செஞ்சு விட்டால் போதுங்க, ரொம்ப சூப்பராக மாறிடும். இது நம்ம அடிக்கடி செய்யணும் இல்லை தினமுமே செய்யணும்னு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு நாள் நம்ம குளிக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு விட்டாவே போதும். இது வரைக்கும் கருத்து போயிருக்கக்கூடிய கால் கூட நல்லா பள பள பளன்னு மாறிடும். இதனால் நமக்கு 2 விதமான நன்மை இருக்குங்க. ஒன்று என்னென்னா குதிகால் வெடிப்பு பிரச்சனை, அதுவும் சரியாயிடும் இத்தோட. இன்னொன்று என்னென்னா காலில் இருக்கக்கூடிய அந்த கருமையான நிறம் அதுவும் போய் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். நீங்கள் எந்த செருப்பு போட்டாலும் சரி, உங்கள் கால் தான் பெஸ்ட்டாக தெரியும். அதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதோட தோலெல்லாம் சீவ தேவையில்லை. ஏன்னா உருளைக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் விட்டமின் ஏ அண்ட் சி அதிகமாக இருக்குது. இப்போது இந்த தோலோட உருளைக்கிழங்கை நம்ம சீவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்காக எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சமாக சீவி எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் சீவி எடுத்தால் போதும். பாருங்கள், நம்ம ஒரு முழுசான உருளைக்கிழங்கு நம்ம மொத்தமாக சீவி எடுக்கவே இல்லை. ஒரு கால்வாசி உருளைக்கிழங்கு தான் இதே போல் சீவி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ முதல்லையே நம்ம இந்த உருளைக்கிழங்கை சீவி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு கால்வாசி அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்கணும். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கை சீவ ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா முன்னாடியே நீங்கள் சீவி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி காய்ச்சினிங்க அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கோட நிறம் எல்லாம் மாறி ஒரு மாதிரி ரோஸ் கலரில் வந்துடும். இப்போது பாதி எலுமிச்சப்பழம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பாதி எலுமிச்சப்பழத்தை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஒரு வேளை கொஞ்சம் அவிஞ்சு போன எலுமிச்சப்பழமோ கொஞ்சம் வாடி போன எலுமிச்சப்பழமோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு முறை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதே போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சப்பழம் சேர்த்துருக்கிறேன், அதனால் பாதி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம கூடவே சேர்த்துக்கக்கூடியது ஷாம்பு தான். எந்த ஷாம்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய தலைக்கு போடக்கூடிய எந்த ஷாம்பு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட ஷாம்புவே இல்லைன்னா நீங்கள் தினமும் உடம்புக்கு போடக்கூடிய ஏதாவது ஒரு சோப்பு, அந்த சோப்பில் சின்ன ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி ரொம்ப கொதிக்க கொதிக்கலாம் சூடு பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வெத வெதப்பான சூட்டோடு வந்தால் போதும். எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த டைமில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தண்ணியும் நல்லா சூடாக ஆரம்பிச்சிடுங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்படியே நம்ம விட்டுக்கலாம்.
நம்ம முகத்துக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் நம்ம காலுக்கும் கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுடைய காலை நாமளே ரசிக்க ஆரம்பிச்சிடுவோம். சில பேருக்கு டெய்லி ஒரே செருப்பை போட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரி ஒரே செருப்பை போட்டுட்டு இருக்கும்போது அந்த வெயில் பட்ட வெயில் படாத இடங்கள்னு தனித்தனியாக இருக்கும். ஸோ வெயில் எப்பவுமே படக்கூடிய இடங்கள் ரொம்ப கருப்பாக இருக்கும். இதே மாதிரி தான் கையிலையும் நமக்கு எப்போவுமே வெயில் படக்கூடிய இடங்கள் கொஞ்சம் கருப்பாகவே இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடியது கஞ்சி தண்ணி தாங்க. இந்த கஞ்சி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நேச்சுரல் கிளென்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் முகத்துக்கு கூட பயன்படுத்துவாங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதுதான் நம்முடைய ஸ்கின்னை நல்லா பளிச்சுன்னு மாற்றும். அதுக்காக தான் நம்ம இந்த கஞ்சி தண்ணி எடுத்துக்கிறோம். கஞ்சி தண்ணி லைட்டாக சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வடித்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் சூடு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி லைட்டாக சூடானதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி, இதில் எலுமிச்சப்பழம் அப்படியே இருக்கும். இந்த எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும் அதில் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை மட்டும் இதே போல் நம்ம வடித்து ஊற்றிக்கலாங்க. அப்படியே வச்சுட்டு ஊற்றினா போதும். நம்ம வடிகட்டியெல்லாம் பயன்படுத்த வேண்டாம், அப்படியே ஊற்றினா போதும். ஏன்னா தண்ணி நல்லா காஞ்சி வரும்போதே அந்த உருளைக்கிழங்கெல்லாம் கீழே வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வடித்து ஊற்றிக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்கனவே குதிகால் வெடிப்பும் இருக்குது, கால் ரொம்ப ட்ரையாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த குதிகால் வெடிப்பு மட்டும் இல்லை, கால் விரல்லேருந்து பின்னங்கால் வரைக்கும் ஒரு மாதிரி ட்ரையாகவே இருக்கும். ஒரு மாதிரி வெள்ளை கலரில் உறிஞ்சு உறிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். அது என்னென்னா கால் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாம் சரியாக க்ளீன் ஆகாமல் அப்படியே இருக்கிறதால தான் அந்த மாதிரி உறிஞ்சு உறிஞ்சு ஒயிட் கலரில் ட்ரை ஆகும்போது அது இன்னும் நமக்கு நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு வெடிப்புகளும் அதிகமாக வருங்க. இந்த தண்ணியை ஆற விட்டுறாதீங்க. லைட்டாக சூடாக இருக்கும்போதே காலை ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் கூட அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அடுத்தா நம்ம செய்யக்கூடியதான் இதில் முக்கியமான விஷயம். இந்த பவுலில் 2 ஸ்பூனுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய தயிராக பார்த்து நான் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் புளிப்பு கம்மியான தயிர் சேர்த்துக்கிறீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவாவது சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பொருள்னா ஈனோ தாங்க. ஈனோ நமக்கு 5 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண பொருள் தான். ஆனால் அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த ஈனோவை கட் பண்ணிவிட்டு பாதி மட்டும் கொட்டிக்கோங்க. இந்த தயிர் நல்ல புளிப்பாக இருக்கும். இந்த ஈனோவை நம்ம இதில் சேர்க்கும்போது என்னாகும் அப்படின்னா நல்லா சூப்பராக வினை புரிய ஆரம்பிக்கும். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா நுர வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக இந்த மாதிரி நுர வர ஆரம்பிக்கும். இதை நம்ம செஞ்சுட்டு காலில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமா, கையில் போடக்கூடாதா, கழுத்தில் போடக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு டவுட்டு வரலாம். தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு கழுத்தில் ரொம்ப கருப்பாக இருக்குது, நார்மலாக இருக்கக்கூடிய நம்ம ஸ்கின் கலரை விடையும் கழுத்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். காலில் மட்டும் இல்லை, கழுத்தில் கூட இது நல்லா சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எந்த ஷாம்புவாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் தாங்க எடுத்துக்கிறேன். எந்த டீ தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். டீ தூள் நம்ம ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா டீ தூள் ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி வேலை செய்யும். அதுக்காக தான் நம்ம வந்து டீ தூள் பயன்படுத்தியிருக்கிறோம். மற்றபடி இந்த டீ தூள்லேருந்து எந்த விதமான கலரோ வேறு எதுவும் கிடைக்க போகிறதில்ல. நம்ம இதை வந்து வச்சு இதை யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்மூத்தான ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி இது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம கடலை மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம மாவு சேர்க்க வேண்டியிருக்கும். நம்ம 2 காலுக்குமே போட வேண்டியிருக்கும். அதனால் மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் நம்ம இதை செய்யும்போதே கையில், கழுத்தில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் செய்யலாம். சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த மாதிரி ஒரு க்ரீமியான பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஏற்கனவே தண்ணியில் நம்ம காலை ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்காவது ஊற போட்டு எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த க்ரீம் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் காலை வச்சிருந்தோம் இல்லைங்களா, தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போதே நீங்கள் உள்ளே வச்சிடணும். அப்போ தான் தண்ணியில் கால் நல்லா ஊறும். நம்ம கால் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகும். அதுக்காக தான் நம்ம தண்ணியில் சூடாக இருக்கும்போதே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி நல்லா காலை வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த க்ரீமை நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல கை வச்சே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம அதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த டீ தூள் ஒரு சூப்பரான ஸ்க்ரப்பர் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம தேய்க்க தேய்க்க எவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கழுத்தில் கருப்பு இருந்தாவோ, கால் ரொம்ப கருப்பாக இருக்குது, செருப்பு போடுற இடத்துல மட்டும் கொஞ்சம் கருப்பாகவே இருக்குது, கை முட்டி கால் முட்டியெல்லாம் கருப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். கடைசியாக இந்த மாதிரி நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பர் வச்சு ஒரு முறை தேய்ச்சி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டோன்னா காலே நல்லா பள பளன்னு மாறி இருக்கும். உங்கள் காலில் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே கமெண்டில் சொல்லுவீங்க நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது இந்த மாதிரி ரொம்ப கழுத்து கருப்பால் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.